ஃபைனான்ஸ்காரன் ஏடா எவ்வளோ ஒரு வெளிநாட்டுக்கார ஏஜென்சி அவன் பொண்டாட்டி ஓக்கணும்டா, கடனே வேணாம்டா நானு.
இந்த மாதிரி பேங்க் ஆஃபீஸர்ஸோ இல்லை லோன் ஏஜென்சியோ உங்களை அசிங்கமாக திட்டுறாங்களா, இல்லை உங்களை மிரட்டுறாங்களா, இந்த மாதிரி பண்ணுறவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். பேங்க் ஆஃபீஸரோ இல்லை லோன் ஏஜென்சிலையோ இருக்கவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணி உங்களை திட்டுற பட்சத்தில் அதை வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. செல்ஃபோனால் உங்களை தொந்தரவு பண்ணதுக்காகவும் உங்களை அசிங்கமாக திட்டினதுக்காகவும் அது மட்டும் இல்லாமல் உங்களை மிரட்டினதுக்காக அந்த மாதிரி பேசின ஆஃபீஸர் மேலே வந்து கிரிமினல் ஆக்ஷன் வந்து எடுக்க முடியும். அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் 66A கீழே வந்து 351 சப்கிளாஸ் 2 கீழே அவங்க மேலே கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இந்த மாதிரி கிரிமினல் ஆக்ஷன் மட்டும்தான் எடுக்க முடியுமா கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. கன்சூமர் கோர்ட்லையுமே இந்த மாதிரி எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திட்டாங்க, காம்பன்சேஷனுமே வாங்கிக்கலாம். ஹைதராபாத்தில் 2021 வந்து கோட்டாக் மஹேந்திரா பேங்க்ல வந்து இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதுல அசிங்கமா பேசினதுக்காகவும் அவங்களோட வண்டியை பறிஞ்சு வச்சதுக்காகவும் 90,000 ரூபாய் வரைக்கும் வந்து ஃபைன் போட்டு அதை வந்து அந்த கன்சியூமருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல உத்தரவு போட்டிருக்காங்க. Stay inform, stay empower.